இப்போ மழை காலம் முடிஞ்சு குளிர்காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. மார்கழி மாதம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த குளிரை நம்ம அனுபவிக்கணும். குளிருக்கு பயப்படக்கூடாது. காலங்காத்தால எழுந்திரிச்சு என்ன பண்ணணும், போயிட்டு நல்லா நடைப்பயிற்சி எதாவது பண்ணணும். ஓட ஆரம்பிச்சிடணும். ஓட ஆரம்பிச்சிட்டாலே உடம்புல வந்து சூடு அதிகமாகி அந்த குளிர் வந்து நமக்கு சுகமாக மாறும். நம்ம வந்து குளிர்காலத்தில் என்ன பண்ணுறோம், ரொம்ப போத்திக்கிட்டு காலையில் எழுந்திருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப தயங்குவோம். அது மிக மிக தவறு. அது வந்து குளிரை நம்ம அனுபவிக்கணும். குளிர்காலம் வந்துருச்சுன்னா ஒரு வசந்த காலம் வந்தது மாதிரி நம்ம நினைக்கணும். ஒரு குளிர்காலம் வந்துருச்சு, மார்கழி மாதம், இந்த மழை காலம் முடிஞ்சோடனே இப்போ வந்து டிசம்பர் மாதத்தில் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கேன். டிசம்பர் மாதத்தில் இந்த மழை காலம் முடிஞ்சு அப்படி குளிர்காலம் வரும். காலையிலலாம் ரொம்ப குளிரும். அதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு நல்ல வெயில் வந்த அப்புறம் எழுந்திருக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அப்போ குளிரை அனுபவிக்கணும். குளிரை அனுபவிக்கணும்னா என்ன பண்ணணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும். எழுந்திருச்சு ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ணாலே உடம்பு சூடாயிரும். அப்புறம் அந்த நமக்கு குளிராக தெரிஞ்ச அந்த இது வந்து சுகமாக தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம நடுங்கிட்டு இருந்த அதே குளிர் நமக்கு சுகமாக மாறிவிடும். அதனால் அப்படி தான் நம்ம வந்து இந்த குளிர்காலத்தை அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும். குளிர்காலங்கிறது அவ்வளோ சந்தோஷமான ஒரு காலம். அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த காலத்தை. அதுக்கு என்ன தேவைன்னா உடற்பயிற்சி பண்ணணும். காலங்காலத்தில் உடற்பயிற்சி பண்ணாக்கா ஒரு நடைப்பயிற்சி, வேகமாக நடக்கிறது அல்லது ஓடுறது, அது மட்டுமே போதும். அப்படியே நீங்கள் எதை பார்த்து எந்த குளிரை பார்த்து நடுங்குனீங்களோ அதே குளிர் உங்களுக்கு சுகமாக மாறிவிடும். ஒரு நல்ல சந்தோஷமாக மாறிடும். அப்போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையிலே ஆர்வமாக எந்திப்பீங்க. எழுந்திருச்சு அப்படி நடைப்பயிற்சி போகிறீங்க அப்படின்னா அப்படியே பனி மூட்டம், அப்படியே பனி மூட்டத்தில் வந்து சரியாக ஒன்றுமே தெரியாது. அப்படியே ஏதோ கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்கும் பனிமூட்டம், அந்த குளிர் அதெல்லாம். அப்போ உடம்பு நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம், உடம்பு கதகதப்பாக இருக்கும். இப்படி அந்த குளிர்காலத்தை கடக்கிறது இருக்குல்ல, கடந்து போகிறதுங்கிறது வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்காலத்தை அனுபவிக்கிறதுங்கன்னா இதுதான். குளிர்காலத்தை இப்படி தான் நம்ம அனுபவிக்கணும். அப்போ அதை பற்றி பயம் இல்லாமல் அதை ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிருவோம் நம்ம. உடல் உழைப்பு தான் வந்து, உடல் உழைப்பு என்பது குளிர்காலத்தில் வந்து குளிர்காலத்தை அனுபவிக்க, அதனால் குளிர்காலத்தை தான் வாழ்க்கையை அனுபவிக்கிறங்கிறது. வாழ்க்கைங்கிறது இதுதான். இப்படி தான் இதுவும் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வழி. இயற்கையை அனுபவிப்பது. இயற்கை வந்து நமக்கு எதிரானது இல்லை. இயற்கை வந்து நமக்கு ஆரோக்கிய சந்தோஷத்தை தரக்கூடியது, ஒரு மேம்பட்ட ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு அதை எப்படி எதிர்கொள்ளணும், இயற்கையை அனுபவிக்கிறதுக்கு எப்படி எதிர்கொள்ளணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இந்த குளிர்காலத்தில் வந்து நம்ம வெந்நீர்லலாம் குளிக்கவே கூடாது. அது மிக மிக தவறு. அது நீங்கள் வந்து உங்களுக்கு பயந்தாங்குழித்தனத்தை தான் அதிகப்படுத்தும். நீங்கள் வெந்நீரில் குளிர்காலத்தில் மார்கழி பனி இந்த மாதிரி இதெல்லாம் குளிர்காலத்தில் வெந்நீரில் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு பயத்தை தான் அது அதிகப்படுத்தும். நீங்கள் கோழை ஆகிடுவீங்க. குளிரை பார்த்து நடுங்குறீங்க அப்படின்னு அர்த்தம். குளிரை பார்த்து குளிர் நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளித்தா தான் அந்த குளிர்காலத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் அதை பயப்படுவீங்க. குளிர்னாலே உங்களுக்கு பயம் வந்துடும். போர்வைக்குள்ளே புகுந்துப்பீங்க.
வெந்நீர் குடிக்கிறது, வெந்நீரில் குளிக்கிறது, இது எல்லாமே வந்து நீங்கள் ஒளிஞ்சிக்கிற வேலை, ஒளிஞ்சு விளையாடுறீங்க. அது குளிர் உங்களை வந்து கண்டுபிடிக்குது. எங்கே இருக்க, எங்கே இருக்க, ஒளிஞ்சிக்கிட்டியா, அந்த வந்தரம் பாரு அப்படின்னோடனே நீ என்ன பண்ண, போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிற. எப்படினாலும் போர்வை விட்டு வெளியே வரதானே செய்வ, பாத்ரூம் குளிக்க வருவல்ல அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னா அங்கே தான் நான் வெந்நி போட்டு குளிப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு வெந்நி போட்டு குளிக்கிறது. இந்த மாதிரி குளிர்லேருந்து ஒளியாதீங்க, அதை பார்த்து பயப்படாதீங்க. பச்சை தண்ணியில் குளிங்க. அப்போ பச்சை தண்ணியில் குளிக்கணும், பச்சை தண்ணியை குடிக்கணும். அந்த மாதிரி வெயிலில் இப்போ இந்த வெயில் இல்லை, காலங்காத்தாலே 5:30க்கெலாம் எழுந்திரிச்சி வெளியில் போங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க, வேகமாக நடங்க, ஓடுங்க, உடம்புல ஒரு கதகதப்பை உருவாக்குங்க. அதே குளிர் உங்களை வந்து நடுங்க வைத்த அதே குளிர் உங்களுக்கு சுகமாக மாறும். இதுதான் வந்து இயற்கையை அனுபவிப்பது. இயற்கையை இப்படித்தான் நம்ம எதிர்கொள்ளணும். அதனால் குளிருங்கிறது இப்போ மே மாதம் கடுமையாக வெயில் அடிக்கும்போது உங்களுக்கு இதே மார்கழி மாதம் குளிர் உங்களுக்கு அடிக்குதுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மே மாதம் வந்து, அதாவது இந்த குளிரோட அருமை மே மாதம் தெரியும் உங்களுக்கு. மே மாதம் அனலாக அடிக்கும். அந்த நேரத்தில் இந்த குளிர் வந்து உங்களுக்கு இந்த குளிர்ச்சியான இடத்த தேடி இங்கே என்ன பண்ணுவீங்க, ஊட்டி கொடைக்கானல் ஓடுவீங்க. ஆனால் மார்கழி மாதம் அதே குளிர் உங்கள் பகுதியில் இருக்கும், அப்போ அதை அனுபவிக்க மாட்டீங்க. நீங்கள் வாழ்கிற ஊரில் மார்கழி மாதம் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் மாறிடும். ஆனால் அதை அனுபவிக்காமல் மே மாதத்தில் குளிரை தேடி ஊட்டி கொடைக்கானலுக்கு போவீங்க. அதனால் குளிரோட அருமைங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா, அந்த குளிர்ச்சியோட அருமைங்கிறது எப்போ தெரியும்னா மே மாதம் தான் தெரியும், ஏப்ரல் மாதம் தான் தெரியும். மே மாதம், ஏப்ரல் மாதம், ஜூன் மாதத்தில் தெரியும். அனல் ஊற்றும். அனலில் நீங்கள் வந்து வேர்த்து வியர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கும். அப்படி அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு குளிர் ஏசி அப்படிலாம் தெரியல. அப்போ எப்போ கிடைக்குதோ அப்போ பயன்படுத்திக்கோங்க. ஒரு குளிர்ச்சி எப்போ கிடைக்குதோ அப்போ நீங்கள் பயன்படுத்திக்கணும். நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் அது கிடைக்காது. அதனால் மே மாதம் உங்களுக்கு குளிர்ச்சி கிடைக்காது. குளிர்ச்சி கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். குளிர்ச்சி தேவைப்படுது. மே மாதங்கிறது உங்களுக்கு குளிர்ச்சி தேவைப்படுது. ஆனால் அதே குளிர்ச்சி என்பது மார்கழி மாதம் கிடைச்சா அதை வேண்டான்னு சொல்கிறீங்க. எப்போ கிடைக்குதோ வாய்ப்பு எப்போ, அதெல்லாம் வாய்ப்பு எப்போ குளிர்ச்சி தானே உங்களுக்கு வேணும். அது எப்போ கிடைச்சா என்ன? மே மாதம்தான் உங்களுக்கு குளிர்ச்சி வேணுமா? ஏன் அது மார்கழி மாதம் கிடைச்சா உங்களுக்கு வந்து வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? மார்கழி மாதம்தான் கிடைக்கும் அப்படின்னா அப்போ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி நல்ல வெயில் காலத்தில் நல்ல வெயிலில் நல்ல ஏசிக்குள்ளே புகுந்துக்காமல் நல்லா வியர்க்க விறுவிறுக்க நல்ல வியர்வை நீர் வெளியேற நல்ல ஒரு வெயிலோடு வாழ பழகிக்கோ. வெயில், அதுக்காக வெயிலில் போய் காயணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா உடம்புல ஒரு புழுக்கமாக நல்ல, அப்போவும் நீங்கள் வந்து நான் ஓட்டப்பயிற்சி பண்ணணும். வெயில்லையும் நீங்கள் என்ன, வெயில் காலத்துலேயும் ஓட்டப்பயிற்சி, அந்த அனலை அனுபவித்து உடம்புல உள்ள வியர்வை வெளியேறி இந்த மாதிரி இயற்கையோடு கலக்கும்போது தான் அந்தந்த சூழ்நிலைகளில் அந்தந்த தட்பவெட்ப காலங்களில் இயற்கையிலிருந்து நம்மை ஒழித்து கொள்ளாமல் இயற்கையோடு கலந்துடணும். கலக்கும்போது அப்போ அந்த இயற்கை நமக்கு சுகமாக மாறும்.
நீங்கள் வந்து வெயில் காலத்தில் அப்போவும் நீங்கள் ஏசிக்குள்ளே புகுந்துக்கிறீங்க அப்படின்னா ஃபேனுக்கு அடியில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்லாம் இல்லாமல் வெளியில் வாங்க, போய் நான் ஓட்டப்பயிற்சி பண்ணுங்கள். உடம்புல உள்ள வியர்வையெல்லாம் ஊற்றி உடம்பே குளிர்ச்சியாக மாறிடும். அந்த தண்ணீரே, வியர்வை நீரே உங்கள் உடலை குளிர்ச்சியாக மாற்றிவிடும். இப்படி இயற்கையை அனுபவிக்கணும். இயற்கையை அனுபவிக்கிறது தான் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுங்கிறது.